வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்தில் இரண்டாம் இயர் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க. இந்த டாபிக் தான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஞானசேகரன் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டிருக்கான். அவன்கிட்ட இன்னும் விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னொரு ஷாக் என்ன அப்படின்னா, எப்போதுமே பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவங்க பற்றிய விவரங்கள் பாதுகாக்கப்படணும், அந்த ரகசியம் பாதுகாக்கப்படணும். ஆனால் என்ன நடந்திருக்கு தெரியுமா? எஃப்ஐஆரோட சேர்த்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவி பற்றிய விவரங்கள் வந்து லீக் ஆயிருக்கு. இதை லீக் செஞ்சது யாரு, இவங்க மேலே ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும், ஒரு இன்வெஸ்டிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மகளிர் ஆணையத்துக்கு அண்ணாமலை கடிதம் எழுதுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் கண்டித்து இன்னைக்கு அவரே சாட்டையால் அடித்துக் கொள்ளக்கூடிய கவன ஈர்ப்பு போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காரு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்தில் மாணவிக்கு நடந்த கொடூரம் மற்றும் எஃப்ஐஆர் வெளியான விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, இது குறித்து தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இன்று மதியமே விசாரணை நடக்கும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. Home secretary, DGP, Chennai commissioner, Anna யூனிவர்சிட்டியுடைய துணைவேந்தர், பதிவாளர், கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் தரப்பில் பதிலளிக்க நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. பிற்பகல் 2:30 மணிக்குள்ள பதில்கள் வந்து வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, உடையும் இண்டி கூட்டணி அப்படிங்கிறது டாபிக் 2. உடையும் போட்டிருக்க கூடாது, உடைந்த இண்டி கூட்டணி அப்படிங்கிறது தான் கரெக்டான வார்த்தையா இருக்க முடியும். ஏன்னா ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் காங்கிரஸுக்கும் அப்படிப்பட்ட ஃபைட்டு வந்து போய்க்கு இருக்குங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் டெல்லியில ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டாங்க. 2025 ஸ்டார்டிங்ல டெல்லியில சட்டமன்ற தேர்தல் நடக்க போது ஆம் ஆத்மி நாங்கள் தனித்து போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. காங்கிரஸை கலட்டி விட்டுட்டாங்க. இப்போ ஆம் ஆத்மி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? டெல்லியில சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக வெற்றி பெற காங்கிரஸும் மறைமுகமாக வேலை பார்த்துக்கு இருக்கு, பாஜக வெற்றி பெற வைக்கிறது தான் காங்கிரஸுடைய இலக்கு மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி பார்ட்டி காங்கிரஸ் மீது குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அதனால இந்தி கூட்டணியிலிருந்து காங்கிரஸை வெளியேற்றுங்க அப்படின்னு ஆம் ஆத்மி இப்போ அபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. இந்தி கூட்டணியிலிருந்து காங்கிரஸை வெளியேற்றுங்கள் அப்படின்னு ஆம் ஆத்மி பார்ட்டி சொல்லியிருக்காங்க. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 3, சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல செகண்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்களே, இந்த விவகாரம் குறித்து சென்னை கமிஷனர் அருண் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டும் முரணா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. என்ன முரண்? சென்னை கமிஷனர் என்ன சொல்றாருன்னா, அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பல்கலைக்கழகத்துடைய போஸ்ட் கமிட்டி இருக்கு பார்த்தீங்களா, prevention of sexual harassment committee, அந்த போஸ்ட் கமிட்டி, அதாவது 100க்கு வந்து ஒரு கால் வந்திருக்கு. கால் வந்து இது மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை வந்து சொல்லும்போது எங்கள் டீமு, போலீஸ் டீம் வந்து சென்னை அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போய் விசாரிக்க போகும்போது அப்போ அந்த போஸ்ட் கமிட்டியுடைய பல்கலைக்கழகத்தின் போஸ்ட் கமிட்டியுடைய ப்ரொஃபஸர் மற்றும் அந்த பாதிக்கப்பட்ட மாணவி வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணாங்க. இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதை தான் நாங்கள் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டோம், ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கமிஷனர் வந்து சொல்கிறாரு. அதாவது பல்கலைக்கழகத்தின் போஸ்ட் கமிட்டி கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கமிஷனர் சொல்கிறாரு. ஆனால் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை இல்லை, மனுதாரர் தான் தனிப்பட்ட முறையில் வந்து புகார் வந்து கொடுத்தாரு. அந்த புகாரின் அடிப்படையில் போலீஸ் வந்து விசாரிப்பதற்காக சென்னை அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே இதை பற்றி தெரியும். போஸ்ட் கமிட்டி மூலமாகலாம் வழக்கு வந்து பதிவு செய்யப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்கிறாரு. ஏன்னா இவ்வளோ பெரிய முரண்பாடாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கேள்விகள் முன்வைக்கப்படுது. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? டாபிக் 4, 2022 பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் சத்யபிரியா அப்படிங்கிற ஒரு இளம்பெண் கொலை செய்யப்படுறாங்க. ட்ரெயின் வரும்போது தள்ளி விட்டுறான் சதீஷ்குமார் அப்படிங்கிற ஒருத்தன். எதுக்காக? ஒருதலை காதல் விவகாரம் காரணமாக சத்யபிரியா அப்படிங்கிறவங்கள ட்ரெயின் வரும்போது கரெக்டாக தள்ளி விட்டுறான். அதில் அவங்க பாவம் இறந்து போயிடுறாங்க. அது ஒரு பெரிய பேசு பொருளாக அப்போ இந்த விவகாரம் மாறுனுச்சு. சதீஷ்குமார் அப்படிங்கிறவனை உடனடியாக காவல்துறை வந்து கைது பண்ணி கோர்ட்டில் கேஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. இன்னைக்கு அல்லிக்குளம் நீதிமன்றம் சதீஷ்குமார் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. சதீஷ்குமாருக்கான தண்டனை விவரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வரக்கூடிய 30ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோர்ட்டு அறிவிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அது என்ன விஷயம் தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் சினிமா பிரபலங்கள் மற்றும் மீடியாக்கள் மீது ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. திமுக கிட்ட மீடியா இருக்கு மற்றும் சினிமா பிரபலங்கள் இருக்கு. எந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் அதை டைவர்ட் பண்றதுக்காக அவங்க வந்து திமுக மீடியாக்களையும் சினிமா பிரபலங்களையும் பயன்படுத்திக்கிறாங்க. நாளைக்கே ஒரு சினிமா பிரபலத்தை வச்சு இது மாதிரி ஹிந்தியை வந்து திணிக்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஏர்போர்ட்டில் இல்லை அங்கே இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அந்த அதிகாரி ஹிந்தியில் வந்து பேசினாதான் இந்தியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிவிட்டாரு அப்படின்னு ஒரு சினிமா பிரபலத்தை வச்சு அப்படியே டைவர்ட் பண்ண முடியும். அப்படி இப்போ நடக்கக்கூடிய இந்த விவாதங்கள் எதுவுமே இல்லாமல் பண்ண முடியும். மீடியாவுடைய பலமும் சினிமா பிரபலங்களுடைய பலமும் திமுகவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஸோ அண்ணாமலையுடைய இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.